ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு நார்த்தங்காய் ரசம் தான் பார்க்க போகிறோம். இந்த நார்த்தங்காய் ரசம் ரொம்ப சூப்பராக இருக்கும், பித்தத்தை நீக்கக்கூடியது. நம்ம உடம்புல பித்தம் அதிகமாக இருந்தால் இந்த நார்த்தங்காய் ரசம் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். மயக்கம், தலைவலி எல்லாத்தையும் இது நீக்கும். இதுக்கு நான் ஒரே ஒரு நார்த்தங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இந்த பாருங்கள், இது கொல்லையில் காய்ச்ச நார்த்தங்காய். இதில் கசப்பு அதிகமாக இருக்காது. இது நல்லா இனிப்பு டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இதுக்கு நார்த்தங்காவை எடுத்து நம்ம தோல் சீவி எடுத்துக்கணும். நார்த்தங்காவை நம்ம எப்போ யூஸ் பண்ணாலும் தோல் சீவி எடுத்தாக்கா சுத்தமாக கசக்கவே கசக்காது. இந்த மாதிரி நான் தோல் சீவி எடுத்து இது நல்லா பழுத்த நார்த்தங்காவாக இருக்கிறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை நல்லா நான் இதேமாரி நம்ம புழிஞ்சி எடுத்துக்கணும். சாறு எடுத்து நம்ம நல்லா புழிஞ்சி சாறு எடுத்து வச்சுக்கணும். நம்ம புளிக்கு பதிலாக இந்த நார்த்தங்காவுடைய சாறை நம்ம யூஸ் பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், இப்போ நல்லா இதை நான் புழிஞ்சி எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சி எடுத்து இதில் உள்ள விதையெல்லாம் இதேமாரி கையால் எடுத்துக்கங்க. வடிகட்டி போட்டு நீங்கள் வடிகட்டினா அதில் உள்ள அந்த சொலையெல்லாம் போயிடும். நீங்கள் இதேமாரி கையால் எடுத்தால் அதில் உள்ள சொலையெல்லாம் அதிலேயே இருக்கும். அப்போ நம்மளுக்கு டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ நம்ம இதுக்கு மசாலா ரெடி பண்ண போகிறோம். இதுக்கு நம்ம மிளகு எடுத்துக்க போகிறேன். இந்த மிளகு நம்ம நிறையா சேர்த்துக்கணும், நல்லாயிருக்கும். இப்படி தான் ரசம். நான் ரெண்டு ஸ்பூனு மிளகு எடுத்துக்கிறேன், முழு மிளகு. நம்ம மசாலாவை இதேமாரி மிக்சியில் போட்டு நம்ம உடனே அரைச்சி நம்ம செய்யும் போது நம்மளுக்கு ரசம் செம்ம டேஸ்ட்டான சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். மூணு ஸ்பூனு ஜீரகம் எடுத்திருக்கேன், பாதி மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். நாங்கள் காரம் அதிகமாக சாப்பிட்றதுனால மிளகுடைய காரமே போதும். மஞ்சளை எடுத்து சின்ன சின்ன பீஸாக போட்டு அதையும் நான் போட்டிருக்கேன். கொஞ்சம் கொண்டு க பெருங்காயம் போட்டிருக்கேன். எல்லாத்தையும் நம்ம போட்டு இப்போ நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துக்கிறோம். இதேமாரி கொர கொரப்பாக இந்த மாதிரி நம்ம அடித்து எடுக்கும் போது நம்மளுக்கு அம்மியில் செஞ்ச டேஸ்ட்டு கிடைக்கும், அம்மியில் அரைச்சி செஞ்ச டேஸ்ட்டு. இப்போ பூண்டையும் அதிலேயே போட்டு நம்ம அடித்து எடுத்துக்கிறோம். இதேமாரி ஒரு ஒரு பல்ஸ் விட்டு எடுத்தால் இந்த அளவு நம்மளுக்கு அரைஞ்சிரும். இதேமாரி நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இப்போ நம்ம ரசத்துக்கு தேவையான பொருள் ரெடி ஆகிடுச்சி. நம்ம இதுலேயே தக்காளி மூணு தக்காளி எடுத்து நான் மிக்சிலேயே போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கிறேன். நான் எப்போதுமே தக்காளி ரசத்துக்கு எல்லாத்துக்குமே அரைச்சி ஊற்றுவேன். இருந்தாலும் ரசத்துக்கு அரைச்சி ஊற்றுனா தான் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மண் சட்டி அடுப்பில் வச்சு மண் சட்டியில் செய்யுங்க. ரசம்லாம் வச்சாக்கா ரசம் மண் சட்டியில் வைக்கும் போது நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நம்மளுக்கு நல்லெண்ணெய் சேர்த்து காஞ்ச மிளகா ஒன்றே ஒன்று எடுத்து ரெண்டு பீஸாக போட்டு கொஞ்சம் கடுகு சேர்த்து இப்போ பூண்டை முன்னாடி சேர்த்துக்கணும். பூண்டு சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். பூண்டை நல்லா வதக்குனா தான் ரசம் நல்லா வாசமாக இருக்கும். இதேமாரி நல்ல நல்லெண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கணும். நல்லெண்ணெயில் ரசம் செய்யும் போது ரசம் நல்லா வாசமாக டேஸ்ட்டாக இருக்கும், அட்டகாசமான சுவையில் இருக்கும். இதை பாருங்கள், இதை நல்லா நான் வதக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ நம்ம மிளகு ஜீரகம் பொடி பண்ணி வச்சுருந்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கிட்டு இப்போ தக்காளியும் அதில் சேர்த்துக்கணும். தக்காளியை சேர்த்து அதையும் லைட்டாக வதக்கிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச சாறு நார்த்தங்காய் சாறை நம்ம ஊற்றிக்கணும். ஊற்றிக்கிட்டு அதில் நம்ம தண்ணி சேர்த்து நல்லா நம்ம எவ்வளோ புளிப்பு வேணுமோ அந்த அளவு நம்ம தண்ணி சேர்த்துக்கணும். கருவேப்பிலை மேலே போட்டுக்கணும். கருவேப்பிலையும் இதேமாரி நல்லா போட்டு கலந்து விட்டுக்கிட்டா நார்த்தங்காய் ரசம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சி. இங்கே பாருங்கள், இதுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. மல்லிக்கீரை போட்டு இப்போ நம்ம நுரை வந்துட்டாக்கா கொதிக்க வேணாம், இறக்கிடலாம். ஓகே பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். நீங்களும் ஒரு முறை இதே மாதிரி செஞ்சு பாருங்கள்.